டிவியை கலத்துனா தான் சோத்துல வெள்ளை அடிக்க முடியும் கேட்டியா? அதுக்கு ஸ்டார் ஸ்க்ரூ டிரைவர். ஆ, இது கொள்ளலாம். இது அதோட கொள்ளாண்டே நல்லா கிரிப் ஆகிட்டு இருக்கும். ஆ, சவத்து மூலியம் ஸ்க்ரூவை எங்கே கொண்டு வச்சிருக்கான் பாரு. புறமாக வச்சதும் இல்லாமல் தலை குப்புற வேற. ஆளுகளை மெனக்கெடுத்ததுக்குன்னே இருக்கியானவோ. ஆ, ரெண்டாமത്തെ ஸ்க்ரூ எங்கே கிடக்கு? ஆ, அண்ணா இருக்கு. ஏன் இழக்க முடியல? வஸ்துனுமோ? ஆ, வந்துட்டு. இதுதான் செவத்தில் அடித்த ஸ்டாண்டு. இது மற்ற ஸ்க்ரூ ரெண்டானா. வெள்ளை அடித்து கழிஞ்சால ஓர்மையாயிட்டு இந்த ஒயரெல்லாம் சொருகி வச்சிடணும் கேட்டியா? அந்தால பதுக்க டிவியை கொழுவி வச்சணும். அந்த மற்ற ரெண்டு ஸ்க்ரூவையும் டைட் பண்ணி வச்சுட்டா அவ்வளோதான் மக்கா.